Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் ராஜாங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாத்துக்கும் எத்தனையோ தடுப்பூசி போட்டு பார்க்கறாங்க. ஆனா எல்லா தடுப்பூசியும் வந்து பாரு அப்படின்ற மாதிரி வண்டு கடி பார்த்தா சும்மா தலைக்கு வரைய விஷம் ஏறிடுது. விஷம் ஏறினதுல எல்லாரும் அடுத்தடுத்து மயங்கவும் ஆரம்பிச்சுறாங்க. சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை, சித்ரா எல்லாரும் பார்த்தா பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடக்குங்க. டாக்டர் வந்து என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, யாருக்குமே பேச்சு மூச்சே இல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு மோகனா, அப்பத்தா, சேது எல்லாத்துக்கும் பயமாயிருது. ராஜாங்க ஒரு ஆளு தான் உசுர கையில பிடிச்சு வச்சுக்கிட்டு ஐயோ அம்மான்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்காரு. சேது முடியல சேது, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது சேது, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு சேது, ஏதாவது பண்ணு சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க புலம்பிக்கிட்டு இருக்காரு. இங்க சேது பார்த்தா டாக்டர் ஏதாவது பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி சேதுவும் பார்த்தா பதறிக்கிட்டு கிடக்காரு. சார் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டோம் சார், எங்களுக்கு தெரிஞ்ச ஊசி எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டோம், ஆனா எதுவுமே சரிப்பட்டு வர மாட்டேங்குது சார். அப்ப கூட அந்த சித்தர் சொன்னார், இதுக்கான ஒரே மருந்து இந்த காட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாரு சார், எங்களால முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற டாக்டர்லாம் பார்த்தா கை விரிக்கவும் சேது என்ன பண்றதுனே தெரியல. தமிழ்ச்செல்வி பதறி போய் நிக்கிறாங்க. யாருக்கிட்டே சொல்ல வேணாம், நம்மளே அந்த மருந்தை போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள பார்த்தா தமிழ்ச்செல்வி அவங்க பாட்டுக்கு கையில தீப்பந்தத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. இங்க அப்பத்தா சுத்தி முத்தி பாக்குறாங்க, தமிழை காணா. சேது தமிழை பாத்தியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இல்ல அப்பத்தா இங்க தானே நின்னா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லடா அவ மருந்து தேடி காட்டுக்குள்ள எதுவும் போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சேது மோகனா எல்லாரும் வெளியே வந்து பாக்குறாங்க. ஏமா இங்கே மருமக தமிழ்ச்செல்வி இந்த கையில ஸ்டிக்கு வச்சுட்டு ஒரு பிள்ளை இருந்துச்சுல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அப்பத்தா மோகனெல்லாம் கேட்கவும், அந்த பிள்ளையா காட்டுக்குள்ளதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்கார சொல்லவும், காட்டுக்குள்ள போயிட்டாளா, அடி பாவி மவளே, இப்படி வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு காட்டுக்குள்ள போயிருக்கியேடி, இவ உசுரை காப்பாத்தணுன்றதுக்காக ஓ உசுரை பணைய வைக்க துணிஞ்சிட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா கதறாங்க. சேது போயா சேது போய் தமிழ் எப்படியாவது காப்பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க சேது அப்பத்தா நீ அப்பா இங்க பாத்துக்க, நான் போயிட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு தமிழையும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சேது போகவும், ஐயா கருப்பு சீலக்காரி எப்படியாவது சேதுவையும் தமிழையும் நல்லபடியா கூட்டிட்டு வந்து சேர்த்துரு ஐயா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா அப்பத்தா சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ள பார்த்தா தமிழ் போய்கிட்டு இருக்காங்க. நல்லா கரு கும்முன்னு பார்த்தா இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. எல்லா இடத்துல இருட்டா இருக்கிறத பார்த்துட்டு அங்க எங்கிட்டு பாதை இருக்குன்னே தெரியல. எந்த பக்கம் போறது, இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதா நேரா போறதா, எந்த பக்கம் போனா அந்த வண்டுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியும், எங்க போறது, கடவுளே இதாவது வழி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கையில தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு தமிழை பாட்டுக்கு விறு விறுன்னு நேரம் நடக்கிறாங்க. போற வழி பார்த்தா நல்ல சருகலா மண்ணா கிடக்கு. மண்ணுல கால் வச்சு பார்த்தா தமிழ்ச்செல்வி சரசரன்னு சருங்கி கீழே புதக்குழி கிடக்கு. புதக்குழியில பார்த்தா தமிழ்ச்செல்வி விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் இங்க சேது பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கத்தி கூப்பாடு போட்டுட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஒரு சத்தத்தையும் காணா. கடைசியில பார்த்தா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கத்துற சத்தம் கேக்குது. தமிழ் நீ எங்க இருக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கத்திக்கிட்டே வராரு. என்னங்க என்னங்க நான் இங்க மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா கத்திக்கிட்டே இருக்காங்க. சேதுவும் பார்த்தா ஒரு வழியா அந்த தீப்பந்தத்தை வெளிச்சத்தை வச்சு தமிழை பாத்துறாரு. தமிழ் கையப்படி தமிழ் தமிழ் கையப்படி அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கையை நீட்டுறாரு. தமிழும் பார்த்தா கையை நீட்டுறாங்க. தமிழோடைய கையை பிடிச்சி இழுத்து பார்த்தா சேது வெளியில எடுத்துறாரு. புதக்குழியில இருந்து தமிழை சேது பார்த்தா வெளியில காப்பாத்திடுறாரு. ஏன் என்னை கேட்காம நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க மாமா அப்படி துடிக்கிறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. நம்ம வீட்டுல இருக்கிற பாதி பேருடைய உசுறு ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. பத்தாதுக்கு நம்ம வீட்டோடைய ஆணி வேறா இருக்கிறதே நம்ம மாமா தான். அவரே இப்படி உசுரை கையில பிடிச்சு வச்சுக்கிட்டு அவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேல, அதை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுங்க. இந்த காட்டை விட்டு விடியறது போறதுக்குள்ள நான் அந்த மருந்தை எடுக்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஏய் நீ வயித்துல பிள்ளைய வேற வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏன் உசுரே போனாலும் பரவாயில்ல, நான் அந்த மருந்தை எடுக்காம நான் அந்த காட்டை விட்டு வெளியே வரவே மாட்டேன். நான் அந்த மருந்தை எடுத்துட்டு வந்து மாமாவுடைய உசுரை காப்பாத்த தான் போறேன், இது நடக்கத்தான் போகுது அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சரி நானும் உன் கூட இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் அந்த மருந்து எடுக்காம அந்த காட்டை விட்டு போக போறதா கிடையாது அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், சரி என் கையை பிடி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், சேது பார்த்தா கையை நீட்டுறாரு, தமிழும் பார்த்தா கையை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டே காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளவு இருட்டா இருக்கு, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே பாதை மாதிரி இருக்கு, எப்படிங்க போறது, எப்படி அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஆண்டவன் ஏதாவது ஒரு வெளிச்சத்தை காட்டுவான், நமக்கு ஏதாவது ஒரு பாதை தெரியும், அந்த பாதையை கண்டுபிடிச்சு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்பதான் பார்த்தா ஒரு மின்மினி பூச்சி வருது. என்னங்க அங்க பாருங்க ஒரே வெளிச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அங்க பார்த்தா ஒரு மின்மினி பூச்சி கூட்டமா இருக்கு. அந்த கூட்டத்து பக்கம் பார்த்தா தமிழும் சேதுவும் போறாங்க. அது நல்ல வெளிச்சமா இருக்கு. ஏங்க இவ்வளவு மின்மினி பூச்சி இருக்குன்னா அங்கே நிறைய பூக்கள் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்ப நம்ம ஏன் அந்த பக்கம் போய் பார்க்க கூடாது? வண்டுகள்னா பொதுவாவே பூக்களை சுத்தி தான் அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி இந்த வண்டு வரையில ஒரு பூவோடைய நறுமணம் தான் வந்துச்சு, நம்ம ஏங்க அந்த பக்கம் போய் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், நீ சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லி சேதுவும் தமிழும் அந்த வண்டு இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.